G T Holidays, South India's number one travel brand.
இன்னமும் வாழும் போகர் சித்தர். போகர் உருவாக்கிய இன்னொரு அதிசய சிலை எங்கே? பழனி மலை நவபாஷாண சிலை ரகசியங்கள். palani murugan kovil. திரும்பிய திசையெல்லாம் பக்தர்கள் தலையாக காணும் கோலத்தில் உள்ளது பழனி நகரம். பக்தி பெருக்கும் இந்த பழனி நகருக்குள் புதைந்திருக்கும் ரகசியங்கள் பல. அது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. பழனிதான் முருகனின் மூன்றாம் படை வீடு. இதை சொன்னவுடன் பலரின் நினைவுக்கு வருவது ஆண்டியின் கோலம் கொண்டு மலை மீது அமர்ந்திருக்கும் தண்டாயுதபாணியின் உருவமும் அவர் குடிகொண்டுள்ள கோவிலும் தான். ஆனால் முருகனின் மூன்றாம் படை வீடு மலை மீது உள்ள கோவில் அல்ல, பழனி நகருக்குள் உள்ள திரு ஆவினன்குடி கோவிலே ஆகும். அறுநூற்று தொன்னூற்று ஐந்து படிக்கட்டுகளை கொண்ட பழனி மலை கோவிலுக்கும் காலத்தால் முந்தையது திரு ஆவினன்குடி கோவில். திருமுருகாற்று படையில் நக்கீரர் பாடும் மூன்றாம் படை வீடும் இதுதான். சரி, அப்ப மலை மீது உள்ள தண்டாயுதபாணி கோவில் எப்போது உருவானது என்ற கேள்வி வருகிறது அல்லவா? இதற்கு விடை சொல்கிறது கோவிலின் தல புராணம். சித்தர்களில் ஒருவரான போகர் இந்த மலைக்கு வந்து தங்கி தமது மருத்துவ முறைகளால் மக்களின் நோய் தீர்க்கும் பணியில் ஈடுபட்டாராம். அப்போது அவர் கொடுக்கும் மருந்தால் பலரும் பாதிக்கப்பட இது குறித்து ஆராய்ந்த அவர் தமது மூலிகை மருந்துகளில் பாஷாண சக்தி, அதாவது நச்சுத்தன்மை அதிகமுள்ளதே பாதிப்பிற்கு காரணம் என கண்டறிந்தாராம். இதனால் தமது பாஷாண மருந்துகளை கொண்டு ஒரு சிலை வடித்த அவர் அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை நோயாளிகளுக்கு கொடுக்க நோய் குணமானதாம். இதனால் அவர் நவபாஷாணங்களை கொண்டு முருகனின் சிலையை உருவாக்கி அதனை பழனி மலை மீது பிரதிஷ்டை செய்த போகர் அங்கேயே தங்கி தமது பணிகளை தொடர்ந்தார் என்கிறது பழனி மலை கோவில் தல வரலாறு. போகர் செய்த சிலை நவபாஷாணத்தால் ஆனது என்கிறார்களே, அது என்ன நவபாஷாணம்? அந்த நவபாஷாணங்கள் இப்போதும் உள்ளதா என்ற கேள்வி எழுகிறது அல்லவா? வாருங்கள், இதற்கு விடை காணலாம்.
பாஷாணம் என்றால் நஞ்சு, நவம் என்பது ஒன்பதை குறிக்கும். ஒன்பது நஞ்சு நிறைந்த மூலிகைகளை பிழிந்து எடுத்து உருவாக்குவதே நவபாஷாணம். ஆனால் போகர் நவபாஷாணத்திற்கு ஒரு விளக்கமும் கொடுத்துள்ளார். அந்த பாடலை பார்க்கலாம். பாங்கான பாடாணம் ஒன்பதினும் பரிவான விபரம்தான் சொல்லி கேளு கௌரி. கெந்தி சீலை மால் தேவி கொடு வீரம் கச்சால் வெள்ளை பகிர்கின்ற தொட்டினோடு சூதம் சங்கு பூரணமாய் நிறைந்த சிவசக்தி நலமான மனோன்மணி கடாட்சத்தாலே நன்னி நீ ஒன்பதையும் கட்டு கட்டு. இது போகரின் பாடல். இதில் சொல்லப்படும் ஒன்பது பாஷாணங்கள் கௌரி பாஷாணம், கெந்தக பாசானம், சீலை பாசானம், வீர பாசானம், கச்சால பாசானம், வெள்ளை பாசானம், தொட்டி பாசானம், சூத பாசானம், சங்கு பாசானம். இதே நேரத்தில் சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம் இந்த ஒன்பதும் தான் போகரின் நவபாஷாணம் என்று சொல்வோரும் உள்ளனர். சரி, இந்த பாஷாணங்கள் இப்போதும் உள்ளதா? அதற்கு இப்போது என்ன பெயர் என்கிறீர்களா? அதையும் பார்க்கலாம். கௌரி பாஷாணம் அர்சனிக் பென்டாசல்பேட், கெந்தக பாசானம் சல்பர், சீலை பாசானம் அர்சனிக் டி சல்பேட், வீர பாசானம் மெர்க்யூரி குளோரைடு, சூத பாசானம் மெர்க்யூரி, வெள்ளை பாசானம் அர்சனிக் ட்ரி ஆக்சைடு. இந்த பாஷாணங்களை ஒன்றாக்கி அதனை சிலை வடிவாக வடிக்க வேண்டுமென்றால் சித்தர்களைப் போல ரஷவாதம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு அற்புத சித்தி வாய்க்க பெற்ற போகர் உருவாக்கிய பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு பல அற்புத சக்திகள் உள்ளன. இந்த சிலையை பன்னீர், சந்தனம், பால், பஞ்சாமிர்தம், திருநீறு ஆகியவை கொண்டு மட்டுமே அபிஷேகம் செய்கிறார்கள். வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யக்கூடாது என்பது போகர் விதித்த நிபந்தனை என்கிறது கோவிலின் தல புராணம். இப்படி அபிஷேகம் செய்யும் பொருட்களை உண்டால் உடலில் உருவான நோய்கள் தீரும். உடலில் பூசிக்கொண்டால் உடலில் வெளியே ஏற்பட்ட நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. இதே நேரத்தில் பழனி மலைக்கோவில் மூலவர் சிலையை இரவு நேரத்தில் சந்தனத்தால் காப்பு செய்வது வழக்கம். காலையில் இந்த சந்தன காப்பை கலைத்து அதனை காலை நேர விஸ்வரூப தரிசனம் காண வரும் பக்தர்களுக்கு சிறு சிறு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இதற்கும் கோவில் தலபுராணம் ஒரு காரணத்தை சொல்கிறது. இரவு நேரத்தில் தண்டாயுதபாணி சிலைக்கு வியர்க்குமாம், அதாவது அதிலிருந்து நீர் வெளிப்படுமாம். சந்தனம் பூசுவதன் மூலம் இந்த நீர் உறிஞ்சப்படுமாம். இரவெல்லாம் தண்டாயுதபாணி சிலையில் உருவான கௌபீன தீர்த்தத்தை உட்கொண்டு உள்ள சந்தன காப்பு ஒரு சிறந்த மருந்து என்கிறது கோவிலின் தல புராணம். இன்று வரை இதனை பக்தர்கள் சக்தி நிறைந்த பிரசாதமாக வாங்கியும் செல்கிறார்கள். தண்டாயுதபாணி சிலையில் இன்னொரு ரகசியமும் உள்ளது.
பொதுவாக இந்த சிலையை கண்டால் அது முடிகள் இல்லாத மொட்டை தலையுடன் இருப்பது போல தெரியும். ஆனால் பால் அபிஷேகம் அல்லது திருநீறு அபிஷேகம் போன்றவை நடைபெறும் போது பார்த்தால் நீண்ட முடியுடன் murugan இருப்பது போல ஒரு காட்சி பார்ப்போருக்கு தெரியும். இது போகரின் சிலை ரகசியங்களில் ஒன்று என்கிறார்கள். இது மட்டுமல்ல, போகரின் சிலை ரகசியம் இன்னும் ஒன்று உள்ளது. போகரின் கதை சொல்லும் சித்தர்களின் வரலாறு போகர் மூன்று நவபாஷாண சிலைகளை உருவாக்கியதாகவும் அதில் ஒன்று பழனி மலையில் உள்ள தண்டாயுதபாணி சிலை என்கிறது. போகர் உருவாக்கிய மற்றொரு நவபாஷாண சிலை கொடைக்கானலுக்கு அருகே உள்ள பூம்பாறை கிராமத்தில் உள்ள குழந்தை வேலப்பர் சன்னதியில் உள்ளதாம். ஆனால் போகர் உருவாக்கிய மூன்றாவது சிலைதான் இருப்பதிலேயே அதிக சக்தி கொண்டதாம். அந்த சிலையை போகரே ரகசிய மறைவிடத்தில் வைத்திருப்பதாகவும் உரிய காலம் வரும்போது அந்த சிலை தானே வெளிப்படும் என்றும் சொல்வோரும் உள்ளனர். அப்படியெல்லாம் இல்லை. போகர் காலத்தில் அவருக்கு நெருக்கமாக இருந்த யாரோ ஒரு சீடருக்கு போகர் மூன்றாவது சிலையை கொடுத்து சென்றதாகவும் இப்போதும் அந்த சீடரின் பரம்பரையில் வந்த யாரோ ஒருவரின் வீட்டில் அந்த சிலை உள்ளதாகவும் சிலர் கூறுகிறார்கள். இந்த சிலைகளை உருவாக்கிய போகரை பற்றிய பழனி மலை ரகசியமும் உள்ளது. பழனி மலை கோவிலின் தென்மேற்கு திசையில் உள்ளது போகரின் ஜீவ சமாதி. இங்கு அவர் பூஜித்த புவனேஸ்வரி அம்மன் சிலையும் மரகத லிங்கமும் இன்றும் பூஜையில் உள்ளது. இந்த சன்னதியில் இருந்து முருகனின் திருவடி நிலைக்கு உள்ள சுரங்க பாதையில் சென்ற போகர் அதன் பின்னர் திரும்பவில்லை என்றும் அவர் குகைக்குள் எங்கோ ஓரிடத்தில் இன்னமும் ஆழ்நிலை தியானத்தில் உள்ளதாகவும் பக்தர்கள் பலரும் நம்புகிறார்கள். என்றாவது ஒரு நாள் போகர் மீண்டும் தரிசனம் தருவார் என்று சொல்வோரும் உள்ளனர். தமிழகத்தில் பழனி கொடைக்கானலில் மட்டுமல்ல, இன்னும் சில ஊர்களிலும் நவபாஷாண சிலைகள் உள்ளன. சிவகங்கை மாவட்டம் பெருச்சி கோவில் என்ற இடத்தில் நவபாஷாண பைரவர் சிலை உள்ளது. ராமநாதபுரத்தில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவிப்பட்டினத்தில் ஸ்ரீராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படும் நவபாஷாணம் நவகிரகங்கள் உள்ளன. திருமாகரல் கிராமத்தில் உள்ள திருமாகரல் ஈஸ்வரர் கோவிலில் நவபாஷாண சுயம்பு லிங்கம் உள்ளது.
போகர் என்ற மாமுனிவர் ஒரு murugan சிலையை செய்ய வேண்டும், கல்லில் செய்யக்கூடாது, அது நவபாசானத்தால் உருவாக்கப்பட வேண்டும். நீங்கள் எண்பத்தோரு முனிவர்களும் ஆளுக்கு ஒரு நவபாசான மூலிகையை கொண்டு வாருங்கள், அதை ரொம்ப ஒன்பது நவபாசானமாக்கி ஒரு சிலையை உருவாக்கி மக்களுக்கு இது பண்ணுவோம். அந்த சிலை கையால் அமுக்கினால் லேசாக அமுங்கும். நவபாசானத்தால் உருவாக்கப்பட்ட சிலை என்பதால் மெதுவாகவே இருக்கும். அந்த சிலை கெட்டு போகாமல் இருக்க போகர் தினமும் காலை முதல் மாலை வரை பூஜைகள் செய்திருந்தார். அதாவது சந்தனத்தை அந்த சிலையில் இரவில் பூசிவிட்டு மறுநாள் காலையில் எடுத்தால் பச்சை நிறமாகிவிடும். அந்த சந்தனத்தை எந்த வியாதிக்கு கொடுத்தாலும் அந்த வியாதி தீரும். அது தவிர அந்த சிலையின் மேல்பட்டு வரும் காற்று நம்மேல் அடித்தால் கூட நமக்கு வியாதி தீரும். அந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட தண்டாயுதபாணி murugan சிலையை அங்கு பிரதிஷ்டை செய்தார்.
G T Holidays, South India's number one travel brand.